அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். நீ இழந்திருக்கிற காரியத்தை நீ திருப்பிக் கொள்ள போகிறாய். நீ இழந்திருக்கிறது என்ன? இன்று நீ அதை திருப்பிக் கொள்வாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப உங்க வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் இழந்திருக்கிறீங்க கொஞ்சம் ரீகால் பண்ணி பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ இழந்தவைகளை நீ திருப்பிக் கொள்வாய். ஆமென். ஒன்னு சாமுவேல் முப்பது பத்தொன்பது பாருங்க. அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும், சிறியதிலும் பெரியதிலும், குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். அப்ப சிக்லாக்கின் அனுபவம் இந்த முப்பதாம் அதிகாரத்துல இருக்கு பாருங்க. அவ தாவீது தன் மனைவிகளை இழந்துட்டான், பிள்ளைகளை இழந்துட்டான், தன் கூட வந்தவங்களோட மனைவிகள் எல்லாம் சிறைப்பிடித்து கொண்டு போயிட்டாங்க. என்ன செய்யன்னு தெரியல. அவங்க இருந்த இடம் அக்கினியால் சுட்டரிக்கப்பட்டு விட்டது. அந்த நேரத்துல வசனம் போட்டிருக்கு, தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். இதுதான் சீக்ரெட் பாருங்களேன். நம்மளை சில நேரம் யாருக்குமே பிடிக்காம போயிடும். நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மளோட டிராவல் பண்றவங்களுக்கே நம்மளை சில நேரம் பிடிக்காம போயிடுது. அந்த நேரத்துல நீங்க என்ன செய்வீங்க? அப்ப தாவீது சரியா அவன் செஞ்சான். கர்த்தரிடத்துல விசாரித்தான். கர்த்தர் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். கர்த்தரிடத்துல விசாரித்தோம்னே கர்த்தர் சொல்றாரு, அந்த தண்டை பின்தொடர், நீ சகலவற்றையும் திருப்பிக் கொள்வாய். இந்த வார்த்தை பெற்றதுமே யார் இவனை எதிர்த்து கல் எடுத்து ரெடியா இருந்தாங்களோ கல்லை கீழே போட்டு போயிட்டானுங்க பாருங்க அவன் கூட. அப்ப நான் சொல்றேன், நீங்க கர்த்தருக்குள்ள உங்களை திடப்படுத்துனீங்கன்னா, நீங்க கர்த்தருக்குள்ள ஸ்ட்ரென்தன் ஆனீங்கன்னா, உங்களை பகைக்கிறவரும் உங்க கூட தான் வருவாங்க. அவங்க தவற உணர்ந்து உங்க கூட வருவாங்க. கர்த்தர் செய்வார். சரி, அப்படியே என்ன பண்ணுதுன்னா, தாவீது போனா அந்த தண்டை பின்தொடர்ந்தான். சகலவற்றையும் அவன் ஒன்றும் குறையாமல் எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான், ரெக்கவர் பண்ணிட்டான். அப்ப இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, சிறியதிலும் பெரியதிலும், குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் நீ திருப்பிக் கொள்வாய். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ ஒருவேளை உன் பிள்ளைங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிட்டாங்க, ஆண்டவருக்குள்ள இல்லாம அங்கிட்டலாம் போயிட்டாங்க நீங்க நினைக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் அவங்கள தொட போறாரு. ஆமென். சிறியதிலும் பெரியதிலும் பிரதர், இந்த பினான்சியல் லாஸ் எங்களால மீண்டே வர முடியல. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளுவாய். ஆமென். தேவன் சொல்லுகிறாரு, எதெல்லாம் நீங்க இழந்தீங்களோ, அது எவ்வளவு சின்னதா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரியதா இருந்தாலும் சரி, இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க, நீ சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளுவாய். தாவீது சகலவற்றையும் திருப்பிக் கொண்டான் என்பது உண்மை என்றால், நீங்கள் சகலவற்றையும் திருப்பிக் கொள்வதும் உண்மை. அது உங்கள் பெரிய சாட்சியாக அது நிற்கும். தேவன் உங்க கூட இருக்கிறாரு. அவருடைய வார்த்தை அவர் அனுப்பி இருக்கிறாரு. அந்த வார்த்தை ஜீவன் உள்ளது. அந்த வார்த்தை நிச்சயம் கிரியை செய்து நீங்கள் சகலவற்றையும், நீங்கள் இழந்த சகலவற்றையும் திருப்பிக் கொள்ள என்று உங்களை உந்தி தள்ளும். தேவனுடைய அபிஷேகம் உங்களை வழி நடத்தும். எல்லா காரியத்தையும் நீங்கள் மேற்கொள்வீர்கள். இழந்த எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வீர்கள். பெரிய சாட்சியாய் நிற்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.